உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று மாசி மகம் எப்படியாவது இந்த பொருளை உங்கள் வீட்டிற்கு வாங்கி வாருங்கள், அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி இருக்கும், சகல செல்வங்களும் உங்களை தேடி வரும். என்ன பொருளை நம்ம வாங்கணும் இந்த நாளில் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு மாதமுமே மக நட்சத்திரம் வரும். ஆனாலும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா அன்னைக்கு பௌர்ணமியும் சேர்ந்து வர்றது தான் மாசி மகம் அப்படின்னு சொல்வோம். அந்த வகையில் இன்னைக்கு மாசி மகம் இருக்குங்க. இந்த மாசி மகம் அன்னைக்கு நம்ம புனிதமான நதிகளில் நீராடினோம் அப்படின்னா நம் செய்த அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி இந்த சிறப்பான நாளில் நம்ம வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா அது பலன்கள் அதிகப்படியாக கொடுக்கும். முக்கியமாக இந்த நாளில் முருகனை வழிபாடு செய்யலாம், சிவ வழிபாடு செய்யலாம், அம்மன் வழிபாடு செய்யலாம், சத்யநாராயணர் பூஜை செய்யலாம். இந்த மாதிரி ஒரு பூஜைகளோடு சேர்த்து சில வேண்டுதல்கள் இதெல்லாம் வழிபாடுகள் செய்யும்போது நம்ம வேண்டுதல் அப்படின்றது கண்டிப்பாக நிறைவேறும். சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சத்யநாராயண பூஜை அப்படின்றதும் இந்த நாளில் செய்கிறது அப்படின்றது மிகப்பெரிய அளவில் நமக்கு ஒரு பலனை கொடுக்கும். முக்கியமாக இந்த அற்புதமான நாளில் நம்ம ஒரு சில பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாசி பௌர்ணமியும் மாசி மகமும் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாள் அப்படின்றது நம்மளுடைய பண பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பண பிரச்சனைகளை நீக்கி நமக்கு நல்ல செல்வத்தை சேர்க்க வைக்கும். அதுக்கு நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான சுப பொருட்கள் என்ன, மங்கள பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இனிப்புலேருந்து ஆரம்பிக்கலாம். கற்கண்டு இந்த நாளில் வாங்கிட்டு வரலாம். கற்கண்டு அப்படின்றது மகாலட்சுமிக்கு மட்டும் இல்லைங்க, சுக்கிர பகவானுக்கும் உரியது அப்படின்றதுனால இந்த நாளில் நம்ம கற்கண்டு வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். அதை சுவாமிக்கு வச்சு நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி வெல்லம் கூட நீங்கள் வாங்கிட்டு வரலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாளில் எப்படி நம்ம சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, முருகர் வழிபாடு சொல்கிறோமோ அதே மாதிரி அம்மன் வழிபாடும் ரொம்ப நல்லது. ஸோ அப்போ அம்பாளுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குங்குமம். ஸோ அப்படிப்பட்ட குங்குமத்தை இந்த நாளில் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னு சொன்னால் வாசனை மலர்கள், தாமரை, வாசனை மலரில் மல்லி ரொம்ப இஷ்டம். பொதுவாக தாமரை அப்படின்றது இஷ்டம். அதனால் இன்றைக்கி மல்லிப்பூ வாங்கிட்டு வரலாம். அதே மாதிரி மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லக்கூடிய கல் உப்பு, மகாலட்சுமியுடைய அம்சம் நிறைந்த கல் உப்பை வாங்கிட்டு வரலாம்.
பச்சரிசி வாங்கிட்டு வரலாம். அதே மாதிரி மகாலட்சுமியோடைய அம்சம் பொருந்திய பெருமாளுடைய அனுகிரகம் நிறைந்த ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு. இந்த பொருட்களை இந்த நாளில் இன்னைக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது நமக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வந்து பெருக்கி கொடுக்கும். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் இதெல்லாமே நீங்கிறதுக்கு இந்த பொருளை நீங்கள் உங்கள் வீடுகளில் வச்சு வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு பலன் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.